அவருடைய மனைவி சங்கீதா டைவர்ஸ் மூடுக்கு வந்துட்டான்.
ஓகே, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
ஏன்னா சங்கீதா மகன் மகள் 3 பேரும் அப்பனை பார்க்க முடியல. நான் இந்த புகழ் செல்வாக்கு பணம் பட்டம் எல்லாம் நமக்கு பயன்படலை. அப்போ எதுக்கு அப்பங்கிற பேரை பற்றி எதுக்கு வச்சுக்கிட்டு முழுமையாக விஜயுடைய கட்டுப்பாட்டுக்கு ஆதவ அர்ஜுனா கட்டுப்பாட்டுக்கு விஜய் வந்துட்டார்.
குறைஞ்ச. ஓகே,
பாஜக கட்டுப்பாடு யார் போயிட்டா? ஆதவ அர்ஜுனா போயிட்டார்.
ஆதவ் அர்ஜுனா போயிட்டாரு.
முடிஞ்சு போச்சா கதை?
ஆமாம்.
இதுதான். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய்யை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஒரு பெரிய சறுக்களை கொடுத்தார்.
ம் ம்
அதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சறுக்கல் வரப்போகுது.
ஓகே, அரசியல் வாழ்க்கையா தனிப்பட்ட?
போது தனி வாழ்க்கையில் அவருடைய மனைவி சங்கீதா டைவர்ஸ் மூடுக்கு வந்துட்டான்.
ஓகே ஓகே, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
ஏன்னா இந்த விஜய் தனிமைப்படுத்தப்பட்டு கடலூர் சந்திரசேகர் புஷி சோசிகாரனை வச்சு, அதே போல் ஜெகதீஷ் பழனிசாமி புஷி கடலூர் சந்திரசேகரை தாண்டி விஜய் யார் எதை சொன்னாலும் கேட்கறது இல்லை.
மனைவி, குழந்தை, தாய், தந்தை கூட.
யாருமே இல்லை, யாருமே அவர்கிட்ட இல்லை.
ம்
அவங்க அப்பா தனியாக இருக்கார், அம்மா தனியாக இருக்கு. விஜய்க்கு புஷி, ஜெயலலிதாவுக்கு சசி கொடுத்த பிறகு அங்கே போனோடனே குன்கா சொல்கிறாரு, முதலமைச்சரெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டை படிக்க முடியாது குற்றவாளியாக.
ம்
என்னாச்சு? அந்த மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸே விட்டுருச்சு.
ஓகே,
இப்போ அதே கண்டிஷனில் யார் வந்துட்டா?
சங்கீதா அவர்கள். நீ என்ன தான் கண்டுக்கல, அட்லீஸ்ட் குழந்தையாவது பையனுக்காவது ஏதாச்சும் ஒன்று பண்ணுன்னு எதிர்பார்த்தாங்க.
சங்கீதா.
அதையும்
போனே தொலைபேசியை தொடர்பு கொள்ள முடியல, புள்ள பேச முடியல, மகன் பேச முடியல, பொண்டாட்டி பேச முடியல, அப்பன் பேச முடியல, ஆத்தா பேச முடியல. அப்போ யார் நீ?
சார்
ஏஆர் ரகுமானுக்கு பொண்டாட்டிக்கு என்ன பிரச்சனை? அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? எத்தனை வயசு தான் டைவர்ஸ் பண்ணுறான் யார்? ஏஆர் ரகுமான்.
50 வயசுக்கு மேலே.
அப்போ இதே நிலைமை தான் இப்போ விஜய்க்கு சங்கீதாவுக்கும் டைவர்ஸ் கண்டிஷன் இருக்குது.
ஓகே.
அப்போ இந்த விஜயை பொறுத்த வரைக்கும் பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது. இந்த சொத்தெல்லாம் யார் மெயின்டைன் பண்ணுறாங்க? குடும்பம் இல்லை, பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, அப்பா இல்லை, ஆத்தா, இந்த கண்டிஷனில் விஜய் கதை போயிட்டுருக்கு.
ம்
அப்போது இப்போ அதிமுகவிடம் அடைக்கலமாவதை தவிர விஜய்க்கு வேறு ஆப்ஷனே இல்லை.
ஓகே
இந்த ஆப்ஷனில் தான் வெளியேறினால் திமுக 6 மாத காலம் திமுக ஆதவ அர்ஜுனா மட்டும் இல்லைன்னா விஜயுடைய வரலாறு திருச்சி ஜெயிலே முடிஞ்சு போயிருக்கு.
ஓகே, ஜெயிலே
திருச்சி ஜெயிலே முடிஞ்சு, ஜெயிலில் அரசு எதை வேண்டுமானாலும் செய்யும்.
ஆமாம்
சிறையில் இருந்தவனுக்கு தெரியும்.
ஆமாம்.
பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக ஆதவ அர்ஜுனா போயிட்டார். ஆதவ அர்ஜுனா மாமனார் 4000 கோடி வரி ஏய்ப்பு, 4000 கோடி வரி கட்டுறாரு. அப்போ அவர் பாஜகவை பகைத்துக் கொண்டு எதுவுமே பண்ண முடியாது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay இன்னும் கரூருக்கு போகலை. நேற்றைய தினமே போகிற மாதிரி இருந்தது. ஆனால் தீபாவளி கழிச்சு தான் போக போகிறதா சொல்கிறாங்க. இதற்கிடையில் இதுக்கு கரூருக்கு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ரொம்ப நெருக்கிக்கிட்டு இருக்கு. இப்போவே உடனே அந்த கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்து பொது வெளியில் அறிவிக்கணுன்ற மாதிரிலாம் செய்தி வருது. என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்? vijay என்ன ஆலோசனையில் ஈடுபட்டுட்டு இருக்காரு?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு முன்பே அந்த மக்களை சந்தித்து 20 லட்ச ரூபா கொடுத்துடணும்னு விரும்புகிறார்.
ஓகே.
அது இந்த மரண செய்தியை மறைச்சிரும்.
ம்
20 லட்ச ரூபா ஏறக்குறைய 41 குடும்பத்துக்கு 4,20,00,000 ரூபா கொடுத்தால் இது ஒரு பேசு பொருளாக மாறிடும்னு விரும்புகிறார்.
ம் ஆமாம்.
ஆனால் மாநில அரசு காவல்துறை இவர் போடுகிற அந்த 10 கண்டிஷனுக்கு மாநில அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்
மாநில அரசு ரொம்ப கோபமாக இருக்குது vijay மேலே.
ம் ம்
என்ன காரணம்னா, உச்சநீதிமன்றம் எஸ்ஐடியை கலைத்து விட்டது.
ஆமாம்.
அசராக்காருக்கு அதிகாரமெல்லாம் பண்ணிருச்சு.
ம்
சிறப்பு நீதிபதி செந்தில்குமாரை அதிகாரம் இல்லாமல் பண்ணிருச்சு.
ம்
இப்போ பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக ஆதவர்ஜுனா போயிட்டார்.
ம்
ஆதவர்ஜுனா மாமனார் 4000 கோடி வரி ஏய்ப்பு, 4000 கோடி வரி கட்டுறாரு.
ம்
அப்போ அவர் பாஜகவை பகைத்து கொண்டு எதுவுமே பண்ண முடியாது.
ஆமாம்.
பாஜக மாமனாருக்கு கட்டளையிட்டால் மருமகன் கேட்டே ஆகணும்.
ம்
இதெல்லாம் ரகசிய ஒப்பந்தம். இந்த சூழ்நிலையில் திமுகவுடைய அட்வொகேட் ஜெனரல் PS Rama டெல்லிக்கே போகலை.
ஓகே.
டெல்லிக்கே போகலை.
போகலை.
கரைவேட்டி வழக்கறிஞர் வில்சன் தான் அங்கே போனார்.
ஆமாம்
அவர் திமுகவை சேர்ந்த கரவேட்டி வக்கீல்.
ஆமாம்.
இப்போ எங்கே யார் போயிருக்கணும்? அட்வொகேட் ஜெனரல் டெல்லிக்கு போயிருக்கணும்.
போயிருக்கணும்.
அப்போ டெல்லியில் அவர் லாபியே பண்ணலை.
பண்ண முடியலையா? பண்ணலையா?
அப்போ அப்படின்னு பண்ண விரும்பலை.
விரும்பலை.
நீங்கள் PS Raman advocate ஜெனரலாக போட்டதே மிகப்பெரிய தப்பு.
ஓகே.
ஏன்? நீங்கள் அவர்கள் வந்து ஒரு பெரிய சட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவங்க அப்பா பேர் ராமன்.
ம்
இப்படி பல பேர் அவங்க குடும்பத்தில் பெரிய சின்ன வயதில் பெரிய பதவிக்கு வந்த ஒரு பார்ப்பன குடும்பம்.
ஓகே.
அப்போ இவர்கள் திமுக வேலை வாங்க முடியாது. வேலை வாங்கக்கூடிய ஆளுகளும் திமுக இல்லை.
இல்லை. அப்படி இருந்தும் ஏன் இதை யூகிக்கலையா திமுக? ஏன் அவரை நியமிக்கல?
இல்லை, அதாவது நீங்கள் ஒரு அதிகாரியை போடுறாங்கன்னா அதிகாரி அடிமையாக இருப்பார்கள்னு போடுறாங்க. அதிகாரி நிமிர்ந்து நின்னுட்டா அதிகாரி மாற்ற முடியாது.
கட்டுப்படுத்த முடியாது.
இதே நிலைமை தான் இப்போ அட்வொகேட் ஜெனரல். நீங்கள் முதலமைச்சருக்கு எந்த நிர்வாகமும் யாரும் சரியாக ஆலோசனை சொல்லக்கூடிய ஆட்களே இல்லை.
ஓகே.
முதலமைச்சர் அலுவலகம் அவர்களுக்கு அரசியல் தெரியும், அதிகாரியாக இருப்பாங்களே தவிர அரசியல் தெரியாது.
ம்
உதயச்சந்திரனாக இருக்கட்டும், முருகானந்தம் யாராக இருக்கட்டும்,
அவங்கவுங்க தன்னிச்சையாக செயல்பட்டுக்கிறாங்க. ம்
இப்போ மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கெல்லாம் கிடையாது.
ம் ஆமாம்.
அதிமுக வந்து அங்கே போய் அது IAS ஆயிடுவான், சிஎம் செக்ரட்டரி ஆயிடுவாங்க.
ம் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்காங்க.
அதுதான். அப்போ அதிகாரி யாரும் ஓட்டு கேட்டு போகிறதில்லை.
ஆமாம், ஓட்டு கேட்டு போகிறது.
அதிகாரி யாரும் ஓட்டு கேட்டு போகிறதில்லை. ஓட்டு கேட்டு போகிறவர்களுக்கு பின்னாடி இருப்பதும் இல்லை.
ம்.
நீங்கள் அந்த 6 மாதம் ஆயிடுச்சல்ல, இப்போ திமுக வராதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே.
vijay செப்டம்பர் 27க்கு முன்பு நிலைமை வேற, பின்பு எப்படின்னா vijay அண்ணா கூட்டத்தில் சேர்றாரு.
ம்.
இப்போ எடப்பாடிக்கு 3.5% ஓட்டு வித்தியாசம் அது தேவைப்பட்டது. யாருக்கு? எடப்பாடி முதலமைச்சராக இருக்குது. இப்போ பிஜேபி எடப்பாடி கூட்டணி ஆட்சி இழந்தது 3.5%.
ஆமாம். ம்.
இப்போ அந்த 3.5க்காக அலைஞ்சார் எடப்பாடி. இப்போ என்ன ஆகி போச்சு? 10 வந்து சேர்ந்துருச்சு.
சேர்ந்துருச்சு.
vijay மூலம் 10% வாக்கு வந்து சேர்ந்துருச்சு.
அமோக வெற்றி பெற எல்லாம்
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, இப்படி ஆகி போச்சு.
போட்டாச்சு, கொடி பறக்குது அப்படின்றாரு.
அப்போ அதனால திமுக படு அப்செட், அதிகாரிகள் அதை விட அப்செட்.
ம். ஓகே.
திமுக ஆதரவு தெரிவித்த முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் படு அப்செட்டு.
அப்செட்ல.
ராம PS Rama டெல்லிக்கே போகலை.
ம். ம்.
PS Rama டெல்லிக்கே போகலை.
டெல்லிக்கே போகல.
அப்போ திமுகவினுடைய இறங்கு முகம் ஆரம்பிச்சிருச்சு.
இப்போது ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, திமுக வந்து எங்களுக்கு டெல்லியில் வழக்கறிஞர் கிடைக்கக்கூடாதுன்னு அவ்வளோ சதி பண்ணாங்க அப்படின்னு. அப்போ அதெல்லாம் பொய் தானே?
இல்லை, எல்லாம் உண்மைதான். சரி, பவர் பாலிடிக்ஸ் நடக்கத்தானே செய்யும்.
ம். ஓகே.
பவர் பாலிடிக்ஸு நடக்கத்தான் செய்யும்.
நடக்க தான் செய்யும்.
நீங்கள் கலாநிதி மாறன் இன்னைக்கு ஏறக்குறைய பலாயிரம் கோடி ரூபாயும் சார்ட்டர்ட் ஜம்போ செட் வச்சிருக்கிற நபர் அவர்.
ம். ம்.
அவர் மீது வழக்கு. எங்கே? பாட்டியாளா நீதிமன்றத்தில் வழக்கு.
ஓகே.
என்ன வழக்குன்னா, மலேசியாவை சேர்ந்த தொழிலதிபர் அனந்தராமங்கிட்ட 1000 கோடி ரூபாய் டொனேஷன் வாங்கிட்டு இந்த ஏர்செல்லை மிரட்டி
அவருக்கு வாங்கி கொடுக்குறதா
அனந்தகிருஷ்ணனுக்கு வாங்கி கொடுப்பதற்காக இந்த வழக்கு வந்த பிறகு சுப்ரீம் சிபிஐக்கு டெல்லியில் வழக்கறிஞர்களே கிடைக்காமல் தட்டுப்பாடு, செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியவர் கலாநிதி மாறன்.
கலாநிதி எல்லாரையும் பர்ச்சேஸ் பண்ணுறாரு.
எல்லாம் எப்படின்னா, சார் நாங்கள் ஒரு லா ஃபார்ம் வச்சுருக்கோம், எங்களுக்கு உங்களுடைய ஆலோசனை தேவை, உங்களுக்கு என்ன சம்பளம், எனக்கு மாதம் 10 லட்ச ரூபா வாங்கிக்கங்க, என் கூட சேர்ந்துங்க.
ம்.
இப்படியே டெல்லியில் சிபிஐக்கு யாரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ அந்த வழக்கறிஞர்களை பூரா யார் கொண்டு வந்துட்டா?
கலாநிதி மாறன்.
கலாநிதி மாறனுடைய லா ஃபார்முக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
சிபிஐ இந்த கேஸ் நடத்துறதுக்கு வக்கீல் தேடுனா, சார் நாங்கள் எல்லாம் கலாநிதி மாறன் கம்பெனியில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் சார்.
ம்.
ஆ, சிபிஐக்கு வழக்கறிஞரை தட்டுப்பாடு, சிபிஐக்கு.
சிபிஐக்கே. ஓகே.
கருணாநிதி பேரனுடைய மூளையை பாருங்க. அப்போ இதுதான் பணம் பல ஆயிரம் கோடிகளை வைத்திருப்பவர்கள் செய்கிற அரசியல் இதுதான்.
ம்.
அப்போ டெல்லி இதுதான் லாபியே.
ம். ம்.
ஆதவர்ஜுனுடைய மாமனார் 4000 கோடி வரி கட்டுறவர் வருஷத்துக்கு.
ம்.
4000 கோடி வரி கட்டுறாருன்னா 8000 கோடி வரி ஏய்ப்பு.
ஓகே.
ஆ, நீங்கள் யாருமே ஜவுளி கடையில் போனீங்கன்னா காசு கொடுத்தா பில்லு போடுவான்.
ம்
சாரி, இல்லை காசு கொடுத்தா டேக்ஸ் போட மாட்டான்.
ம்
காசு கொடுக்காம நீங்கள் ஆன்லைனில் அனுப்பிச்சிங்கன்னா அது லீகல் ஆயிரும், அதுக்கு பில்லு போடுவான், டேக்ஸ் போடுவான்.
பில்லு போட்டுருவோம்.
இதை கிழிச்செறிஞ்சு 2 புக்கு வச்சுருப்பான்.
ஓகே. ம் ம்
எல்லா ஜவுளி கடையிலையும் 2 புக்கு வச்சுருப்பான்.
இப்போ பாதி பிளாக்கு பாதி இது.
அதுதான் 1 கோடி ரூபாய்க்கு சரக்கு பர்ச்சேஸ் பண்ணான்னா 1 கோடி ரூபாய் விற்ற பிறகு 1 கோடிக்கு டேக்ஸ் கட்ட மாட்டான்.
ஓகே.
எவ்வளோ கட்டுவான்? 50 லட்ச ரூபாய் தான் டேக்ஸ் கட்டுவான்.
50 லட்ச ரூபாய்க்கு. ம் ம்
50 லட்ச ரூபா பிளாக்கில் போயிடும். இதே நிலைமை தான் யார் லாட்ரி குடும்பம், பாதி கள்ள லாட்ரி, ஒரே நம்பர் 3 பேருக்கு விழுகும்.
ம்
இதெல்லாம் அப்போ இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தொழில் சூட்சுமம் தெரிந்த நபர் ஆதவர்ஜுனா குடும்பம்.
ம் ம்
இப்போ திமுகவினுடைய மூளையே ஒரு காலத்தில் ஆதவர்ஜுனா தான். ஆதவர்ஜுனாவும் ஆதவர்ஜுனாவுடைய மாமனார் தான்.
ம்
இப்போ ஆதவர்ஜுனாவுடைய மனைவி டெய்சியை மாமனார் என்ன பண்ணாருன்னா, கருணாநிதி குடும்பத்தோடு சம்மந்தம் வைக்கணும்னு விரும்பினார்.
ஓகே.
நம்ம அருள்நிதினு நடிகர் இருக்கார்ல, கலைஞருடைய கடைசி பையன் தமிழரசனுடைய மகனுக்கு டெய்சியை கட்டி கருணாநிதி சம்பந்தி ஆகலான்னு 2006-9 பீரியடில் அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு நெருக்கம்.
ஆமாம். சம்மந்தி ஆயிடலான்னு. ம் இருக்கும்.
ஆட்சி மாறுது, காட்சி மாறுது.
ஓகே.
ஆட்சி மாறி காட்சி மாறி அதிமுக வந்த பிறகு அந்த முயற்சி நின்று போச்சு.
ஓகே.
அப்புறம்தான் ஆதவர்ஜுனா மருமகனாக மாறின கதை. அப்போ திமுகவுக்கே ஸ்டஃப் கொடுக்கக்கூடிய குடும்பம் அது.
ம் ம் ஓகே.
அதனால தான் டெல்லியில் தட்டுப்பாடை ஏற்படுத்தினாங்க. அதில் திமுகவுக்கு பெரிய அடி. இவ்வளவு ஆட்சி அதிகாரம், கோடி லட்சம், ஜம்போ செட் எல்லாம் வச்சு திமுகவை யார் கண்ணில் விரல விட்டாட்டினா ஆதவ் அர்ஜுனா விஜய்க்காக.
ஆதவ் அர்ஜுனா.
இதில் விஜய் காப்பாற்றப்பட்டார்.
ம்
இதில் முழுமையாக விஜயுடைய கட்டுப்பாட்டுக்கு ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டுக்கு விஜய் வந்துட்டார்.
ஓகே.
பாஜக கட்டுப்பாடு யார் போயிட்டா? ஆதவ் அர்ஜுனா போயிட்டார்.
ஆதவ் அர்ஜுனா போயிட்டார்.
முடிஞ்சு போச்சா கதை?
ஆமாம்.
இதுதான். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஒரு பெரிய சறுக்களை கொடுத்தார்.
ம் ம்
அதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சறுக்கல் வரப்போகுது.
ஓகே. அரசியல் வாழ்க்கையா தனிப்பட்ட?
போது தனி வாழ்க்கையில் அவருடைய மனைவி சங்கீதா டைவர்ஸ் மூடுக்கு வந்துட்டான்.
ஓகே. ஓகே. டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
ஏன்னா இந்த விஜய் தனிமைப்படுத்தப்பட்டு கடலூர் சந்திரசேகர் புஷி சோசிகாரனை வச்சு, அதே போல் ஜெகதீஷ் பழனிசாமி புஷி கடலூர் சந்திரசேகரை தாண்டி விஜய் யார் எதை சொன்னாலும் கேட்கறது இல்லை.
ம். மனைவி, குழந்தை, தாய், தந்தை கூட.
யாருமே இல்லை, யாருமே அவர்கிட்ட இல்லை.
ம்
அவங்க அப்பா தனியாக இருக்கார், அம்மா தனியாக இருக்குது, பொண்டாட்டி தனியாக இருக்குது, புள்ள தனியாக இருக்குது, மகன் தனியாக இருக்கான். மகனை வச்சு ஒரு ஹிட்டு படம் எடுத்து அவனை ஒரு ஃபேமஸான டைரக்டர் ஆக்கிடலாம், கோலிவுட்டில் ஆக்கி பாலிவுட்டு கொண்டு போய் ஹாலிவுட்டு கொண்டு வரலான்னு அந்த இளைஞனை நீங்கள் கனடாவில் மிகப்பெரிய நடிப்பு டெக்னிக்கல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய உலக புகழ்பெற்ற கம்பெனி. அங்கே தான் அவர் நடிப்பு பயிற்சியை டைரக்ஷன் பயிற்சியை பெற்றார்.
ஓகே.
ஆனால் இப்போ அவருக்கு அந்த வாய்ப்பை தந்தையாலேயே உருவாக்கி கொடுக்க முடியுது. தாய்க்கு கவலை இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பாக எல்லாருமே சேர்த்து தானே சார். அவங்க தந்தையுடைய முயற்சியால் தானே விஜயை இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சாரு.
அதை இந்த லூசு முழுசாக புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். என்ன காரணம்னா, இந்த எரர் எல்லா குடும்பத்திலையும் இருக்கு.
ம்
ஜெயலலிதா தன்னுடைய உறவுகளை பூரா விரட்டி விட்டுருச்சு.
ம் ஆமாம், சொந்தக்காரங்க விரட்டி விட்டாங்க.
ஜெயலலிதா தன்னுடைய உறவுகளை பூரா விரட்டி விட்டுருச்சு. ஒரே காரணம் சசி, அங்கே புஸ்ஸி, இங்கே சசி.
ஓகே.
அதே போல் ஒரு படத்துக்கு 5 கோடி ரூபா, ஒரு மியூசிக்கு 5 கோடி ரூபா. நம்ம மியூசிக் யார்?
ஏற
ஏஆர் ரகுமான். ஏஆர் ரகுமான் பொண்டாட்டி விரட்டி விட்டார்.
ஓகே.
எங்கே போய்? துபாயில் போய் ஒரு ஆஃபீஸ் போட்டு அங்கே இசை பயிற்சியை இப்போ பண்ணுற இசை ஆல்பம் தயாரிக்கிறேன்னு அங்கே போய் செட்டில் ஆகிட்டார்.
ம்
எங்கே? துபாயில்.
துபாயில்
பொண்டாட்டியை பல மாதம் பார்க்கல.
மனைவியே கண்டுக்கவே இல்லை.
மனைவி துபாய் வராத, துபாய்க்கு வராத.
ம்
அப்போ இந்த குடும்பம் என்னாச்சு? அந்த மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸே விட்டுருச்சு.
ஓகே.
இப்போ அதே கண்டிஷனில் யார் வந்துட்டா?
சங்கீதா அவர்கள். நீ என்ன தான் கண்டுக்கல, அட்லீஸ்ட் குழந்தையாவது பையனுக்காவது ஏதாச்சும் ஒன்று பண்ணுன்னு எதிர்பார்த்தாங்க.
சங்கீதா.
அதையும்
ஃபோனே தொலைபேசியை தொடர்பு கொள்ள முடியல. புள்ள பேச முடியல, மகன் பேச முடியல, பொண்டாட்டி பேச முடியல, அப்பன் பேச முடியல, ஆத்தா பேச முடியல. அப்போ யார் நீ?
சார் அதுதான் சார். இப்போ என்னென்னா, இயல்பாகவே தமிழ்நாடு முழுக்க இல்லை, உலகம் முழுக்கவே அந்த தாய் தந்தையர் அந்த பிள்ளைகள் பாசம் வந்து எப்பயுமே ஒரு பாண்டிங் இருக்கும். இதை கண்ணை மறைக்கிற அளவுக்கு அப்படி என்ன அவங்க வந்து வசியம் பண்ணியிருக்காங்க புஷி ஆனந்தும் ஜெகதீஷும்?
சார் நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் சசி என்ன வசியம் பண்ணாங்க ஜெயலலிதாவுக்கு?
இல்லை சார்.
சொந்த இல்லைங்க, சொந்த அண்ணன் புள்ள யார்? தீபா. அங்கே வளர்ந்தது.
ம் ம்
எங்கள் வயசுக்காக வளர்ந்தது அது. அவங்க அண்ணி விஜயலட்சுமி அங்கே தான் இருந்தாங்க. தீபக் அங்கே தான் இருந்தார். யார்? சொந்த தாய் மாமன் தானே.
ஆமாம்,
தீபாவுக்கும் தீபக்குக்கும் ஜெயலலிதா யார்? சொந்த அப்பாவுடைய தங்கச்சி, முதலமைச்சர்.
தங்கச்சி,
அந்த வீட்டில் இருக்க முடியலையே.
ம்
சசி தான் அதை ஆளுமை செஞ்சது. இப்போ இதெல்லாம் பார்க்கிற பொழுது விஜய் ஒரு சைக்கோவான்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான்.
ம்
இதனால் அந்த அம்மா பார்த்து, சரிப்பா நீ உன் வேலையை பாரு, என் வேலையை பார்க்குறேன், எனக்கு இவ்வளோ ஆயிரம் கோடி பணத்தை கொடுத்துரு.
ஓகே.
அது லண்டன் ஸ்டைலு. லண்டனில் பிறந்து வளர்ந்த ஒரு ஈழத்தமிழச்சி. அது முடிவு பண்ணிடுச்சு, இவனை தேத்தவே முடியாது, ஏன்னா ஆளை விட்டுருப்பா.
ம் ம் ஓகே. டைவர்ஸ் கொடுக்குற மைண்ட் செட்டுக்கு விஜயும் வந்துட்டார், கொடுத்துருவாரா?
இல்லை விஜய் அந்த முடிவுக்கு வரல.
ஓகே.
ஆனால் சங்கீதா சங்கீதா மகன் மகள் 3 பேரும் அப்பனை பார்க்க முடியல. நான் இந்த புகழ், செல்வாக்கு, பணம், பட்டம் எல்லாம் நமக்கு பயன்படலை. அப்போ எதுக்கு அப்பங்கிற பேரை பற்றி எதுக்கு வச்சுக்கிட்டு
குறைஞ்சபட்சம் ஃபோனில் கூட பேச முடியல.
நீங்கள்
இவங்களை மீறி எதுவுமே பண்ண முடியாது.
ஏஆர் ரகுமானுக்கு பொண்டாட்டிக்கு என்ன பிரச்சனை? அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? எத்தனை வயசு தான் டைவர்ஸ் பண்ணுறான் யார்? ஏஆர் ரகுமான்.
50 வயசுக்கு மேலே.
அப்போது இதே நிலைமை தான் இப்போ விஜய்க்கு சங்கீதாவுக்கும் டைவர்ஸ் கண்டிஷன் இருக்குது.
ஓகே.
அப்போது இந்த விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு கோயில் கோயிலாக போய் சாயம் போடுறாரு சந்திரசேகர் சோபாவும்.
ம். ஆமாம்.
கூட்டத்தில் ஷோவை காமிச்சிட்டு ஒரு ஃபார்மாலிட்டி பேசிட்டு போயிடுறாரு.
ம்.
இப்போ தான் வீடு வாங்கி கொடுத்தா சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு முந்தி
ஓகே.
பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது. இந்த சொத்தெல்லாம் யார் மெயின்டைன் பண்ணுறாங்க? குடும்பம் இல்லை, பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, அப்பா இல்லை, ஆத்தா, இந்த கண்டிஷனில் vijay கதை போயிட்டுருக்கு.
ம்.
அப்போது இப்போ அதிமுகவிடம் அடைக்கலமாவதை தவிர விஜய்க்கு வேறு ஆப்ஷனே இல்லை.
ஓகே.
இந்த ஆப்ஷனில் தான் வெளியேறினால் திமுக 6 மாத காலம் திமுக இன்னும் அதிகாரத்தில் இருக்கும்.
ம்.
பிப்ரவரி மாதம்தான் நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் புரோட்டோகால் வரும்.
கமிஷன் கண்ட்ரோல் எடுக்கும். ம்.
அதுவரை திமுக எது வேண்டுமானாலும் செய்யலாம்.
ஆமாம்.
இந்த முறை ஆதவர்ஜுனா மட்டும் இல்லைன்னா விஜயுடைய வரலாறு திருச்சி ஜெயிலே முடிஞ்சு போயிருக்கு.
ஓகே.
திருச்சி ஜெயிலே முடிஞ்சு, ஜெயிலில் அரசு எதை வேண்டுமானாலும் செய்யும்.
ஜெயிலே ஆமாம்
சிறையில் இருந்தவனுக்கு தெரியும்.
ஆமாம். மன உளைச்சல் கொடுக்கணும்னா எப்படி வேணாலும் கொடுக்க முடியும்.
ஒன்றும் இல்லை, 4 பிட் பாக்கெட்டு 4 கஞ்சா விற்கிறவனை vijay ரூமில் போட்டால் என்ன பண்ணுவீங்க? முல்லைவேந்தன் ஒரு அமைச்சர் ஒரு ரவுடி பிளேடில் போடுறான், நடந்ததா இல்லையா?
ஆமாம்.
முல்லைவேந்தன் செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சர், திமுகவில் ஒரு சீனியர் அமைச்சர், ஒரு ரவுடி, வேலூர் ரவுடி, ஏதோ ஒரு ஏடிஎம்கே கவர்மெண்ட் சிறையில் இருக்கிற பொழுது பிளேடை போடுறான்.
ம்.
இது தானாக நடக்கவில்லை, திட்டம் போட்டு நடக்குது.
நடக்குது.
ராம்குமார் அவருடைய மரணம் திட்டம் போட்டு நடந்தது. ஒரு அரசை நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், யாரை வேண்டுமானாலும் என்கவுண்டர் பண்ணலாம்,
லீகலாகவே அதை கேஸை க்ளோஸ் பண்ணிடவும் முடியும், பண்ண முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது, சாட்சிகளே இருக்காது.
ம். இருக்காது.
சாட்சிகளை நீங்கள் ஒரு பாடியை 3 தடவை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறான்.
ம்.
ஏன்? முதல் தடவை அரசு எதை சொல்லுகிறதோ அப்படியே செய்கிறான்.
ம்.
ஸ்ரீமதி கேஸு சங்கரசுப்பு 3 தடவை அந்த அந்த உடலை பிணக்கூறாய்.
ஆமாம்.
அப்போ முதல் செஞ்ச டாக்டர் யாருக்கு விசுவாசமாக இருக்கான்? அரசு எதை வாந்தி எடுக்குதோ அதை செய்கிறான்.
ம்.
ரெண்டாவது இவங்க ஒரு ஆளை போடுறாங்க, அவனுடைய அரசு விலைக்கு வாங்கிருச்சு. இது ஒரு அரச பயங்கரவாதம். மூணாவது ஆள் தான் நீதிமன்றம் இவர்கள் விரும்புகிற ஒரு டாக்டரை போடுறாங்க. அப்போது ஒரு உண்மையை எத்தனை நிரூபிக்க வேண்டியிருக்கு?
3 முறை.
3 முறை நிரூபிக்க வேண்டியது. இதுதான் இந்த இந்திய அரசியல்.
ம். விஜய் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாரு, கேள்விப்பட்டிருக்க மாட்டார், எதிர்கொள்ளவும் வலுவான ஆளும் கிடையாது.
கேள்வியே பட்டிருக்க மாட்டார். போனது சரி, கேரவன் வேனுக்குள்ளே ஒரு சினிமா ஜெயில் இருக்கும்.
ம்.
ஏசியில் அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும். அதுக்குள்ளே ஒரு ஜெயில் கம்பி கிம்பியை போட்டு ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு சீனை போடுவாங்க.
ம். ம்.
நிஜ ஜெயிலில் போய் இருந்தால் கருணாநிதி இருந்திருக்கார், ஜெயலலிதா இருந்திருக்கு.
ஆமாம்.
ஜெயலலிதா நீங்கள் போயஸ் கார்டனில் அந்த அம்மா காருக்கு புறப்பட்டு செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகம் போகிறக்கு அந்த அம்மா குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகும்போது அந்த காரில் ஏசி போட்டுருவோம்.
ம்.
ஒரு மணி நேரம் அந்த காசி அதை அந்த காரில் ஏசி ஓடிட்டே இருக்கும்.
ம். குளு குளுன்னு இருக்கணும் ஏறும்போது.
ஊட்டிக்குள்ளே இருக்கிறப்ப கொடைக்கானலில் காஷ்மீரில் சுவிட்சர்லாந்து இருக்கிற போது அந்த காரில் போய் உட்காரணும்.
ஓகே.
இப்படி தான் இவருடைய வாழ்க்கை. சினிமாக்காரி சினிமாக்காரி வாழ்க்கை இப்படி தான்.
ம்.
செக்ரட்டரியேட்டில் அந்த அம்மா ஒரு மணி நேரம் புறப்பட்டு எங்கே வரும்? செக்ரட்டரியேட்டில் புறப்பட்டு போயஸ் கார்டன் வரைக்கும் 10 நிமிஷம் தான்.
ஆமாம்.
கார் ஒரு மணி நேரம் ஏசி ஓடணும், ஒரு மணி நேரம் ஏசி ஓடணும்.
ஓகே. ம்.
இதே கதை தான் விஜய்.
விஜய்.
அப்போ சிறையில் ஜெயலலிதா கொண்டு போய் பழைய சென்ட்ரல் ஜெயிலில் அடைச்சாங்க. அங்கே டபுள் குஷன் பெட்டெல்லாம் கிடையாது. எதில் கட்டி வச்சு தலைவாணி எதில் செங்கல்லே கட்டி வச்சிருப்பான்.
செங்கல்லே.
நான் படுத்திருக்கேன். கட்டை அதுக்கு பேர். எதுக்கு பேர்? கட்டை ஃப்ளாட்டாக இருக்கும், கொஞ்சம் மேலே என்ன இருக்கும்? கல்லுலேயே தலைவாணி இருக்கும்.
கல்லுலேயே தலைவாணி.
இதில் விஜய் ஒரு மாதம் படுத்தா நிலைமை
ஒரு ஒரு வாரமே தாக்கு பிடிக்க முடியாது.
அதுக்குள்ளேயே ஒரு டாய்லெட் இருக்கும்.
ஆமாம்.
1 லட்சம் பேர் அதில் போயிருப்பான்.
ம்.
1 லட்சம் பேர் போயிருப்பான். அந்த காலத்தில் மண்பானை கொடுப்பான், அதில் தான் மலத்தை கழித்து கொட்டிட்டு கழுவி வச்சுக்கணும்.
ம்.
இதெல்லாம் விஜய் வைகோ ஈழ போராட்டத்திற்காக வேலூர் ஜெயிலில் பொட்டாவோட எத்தனை நாள் இருந்தார்? ஒரு வருஷம் இருந்தார்.
ஆமாம்.
இதெல்லாம் விஜய் இருப்பாரா?
வேண்டுமென்றே அவர் வரணும்னு நினச்சி தான் வந்திருக்கலாம் வைகோ.
அதாவது வைகோவை சர்வதேச சதி.
ஓகே.
நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். வாஜ்பாயிட்ட ஈழப்பிரச்சனையை கட்டாயப்படுத்தி ஈழப்பிரச்சனை ஒப்பந்தம் போட வைக்கக்கூடிய நபர் வைகோ.
ம்.
இப்படி போற்றுவாருன்னு தெரிஞ்ச பிறகு இலங்கை அரசும் இந்திய உளவுத்துறைகளும் சேர்ந்து ஜெயலலிதாவை சசிகலாவை நடராஜனை விலைக்கு வாங்கி வைகோ பொடாவில் போட சொன்னாங்க.
ஓகே.
நிறைய காரணம். நம்ம பேசுவதெல்லாம் அரசியல் அல்ல, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர் முடிவு செய்வது தான் அரசியல்.
ம்.
நம்ம தினத்தந்தியில் குஷ்புக்கு குழந்தை பிறந்தது, கன்னித்தீவு சிந்து பார்த்து இந்த கதை தான் படிச்சுட்டு இருப்போம்.
ம். பின்னணியிலே எவ்வளவோ இருக்கு.
பல அரசியல் வெளியிலே தெரியாது, வெளியிலேயே தெரியாது.
ம். தெரியாது.
அதே போல தான் இப்போ விஜயுடைய அரசியலை டெல்லி தான் எழுதுகிறான்.
ஓகே.
முன்னுரை முடிவுரை எல்லா உரையும் எங்கே எழுதுறான்? டெல்லியில் தான் எழுதுறான்.
டெல்லியில் எழுதுறாங்க.
இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா? தெரியாது.
ஓகே.
புஸ்ஸி ஆனந்து டெல்லி எதை சொல்லுகிறதோ அச்சு பிறழாமல் அதை செய்யணும். யார்? புஸ்ஸி.
புஸ்ஸி ஆனந்த்.
புஷியும் செய்யணும், ஆதவர்ஜுனாவும் செய்யணும். கொஞ்சம் மாறினாலும் இவர்கள் பொறி வைக்கப்படுவார்கள்.
ஓகே.
இவர்கள் தப்பவே முடியாது.
ம் ம்
இதுதான் விஜயுடைய இன்றைய நிலை.
ஓகே. vijay அப்போது அவர் தன்னிச்சையாக செயல்படுறதில்ல, இவங்க தான் இயக்குறாங்க. குடும்பத்தோட பேச வைக்கிறது இல்லை, எதுவுமே பண்ணுறதில்ல. அரசியலில் நீங்கள் வந்தீங்கன்னா பெரிய ஆளுமையாக வந்துடலான்னு சொல்லி ஆக்கிட்டாங்க.
முதலமைச்சர் ஆக்கிட்டானுங்க.
ஓகே. இப்போ குடும்பமும் கையை, அதாவது விவாகரத்து வரைக்கும் வந்துருச்சு.
போயிருச்சு.
விவாகரத்து நடந்துட்டால் அதுக்கப்புறம் பசங்க மறுபடியும் வந்து ஒன்று சேர்றதெல்லாம் சாத்தியமற்ற விஷயம் தானே சார்?
இல்லை, அது இடைவெளி பெருசாகிட்டு தானே போகும்.
ம்.
இவரே உணர்ந்து ஒரு காலத்தில் ஜெயலலிதா கடைசி வரைக்கும் தீபாவை
தீபக் கிட்ட.
தீபக்கையும் சேர்த்தவே இல்லையே.
ம்.
ஏன் ஏஆர் ரஹ்மான் ஏன் பொண்டாட்டி பிள்ளை 50 வயசுல டைவர்ஸ் பண்ணுறாரு?
ம்.
பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணால் பிள்ளைகளும் டைவர்ஸ் தானே? பிள்ளைங்க பூரா யார் பின்னாடி நிற்கும்?
ஆமாம்.
அம்மா பின்னாடி தான் நிற்கும்.
ம்.
அம்மாவே வேண்டாம் அப்பன்னு சொல்லிட்டானா அப்பனே வேண்டாயா?
இப்போ இவர் எதிர்காலத்தில் ஒரு அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த சொத்துக்கள் எல்லாமே சுற்றி இருக்கிறவங்க இவங்களுக்கு தான் அது. ம்.
இப்போ ஜெகதீஷ் பழனிசாமிகிட்ட 1000 கோடி ரூபா இருக்குங்கிறாங்க.
1000 கோடி.
1000 கோடி. ஏன்னா எல்லா நடிகைகளையும் கட்டுப்படுத்துகிற அந்த நிறுவனத்துக்கு பேர் ரூட்.
ம்.
எல்லா நடிகைகளுக்கும் எவ்வளோ பணம் வேணும் இந்த கோடிக்கணக்காக வச்சுக்க, கால் சீட் எங்கிட்ட கொடுத்து, உன் கால் சீட் கேட்டால் எங்கிட்ட வர சொல்லு, இதை அதிகமாக விற்கிறது.
ஓகே. ம்.
இந்த ரூட் நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 500 கோடி 1000 கோடி இருக்குது.
ஓகே.
இப்போ இந்த படத்தினுடைய ஜனநாயகன் படத்தினுடைய தயாரிப்பாளரை ஜெகதீஷ் பழனிசாமி தான்.
ம்.
ஜெகதீஷ் பழனிசாமியும் லலித் குமார் தான். அப்போ பல பினாமிகள் உருவாயிட்டா. பணம் வருகிற பொழுது நீங்கள் கிராமத்துலேருந்து ஆடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சிட்டு இருப்பான்.
ம்.
அவன் எம்எல்ஏ ஆவான், ஒன்றியம் ஆவான், கவுன்சிலர் ஆவான், மந்திரி ஆவான். ஆனவர் இவனுக்கு ஒன்றுமே தெரியாது. எல்லா பினாமிகளும் வந்துடுவான்.
ஆமாம்.
எல்லா எல்லா பினாமிகளும் வந்துடும்.
பினாமிகள்.
அதே போல தான் விஜய்க்கு இப்போ எல்லா பினாமிகளும் வந்துட்டான்.
ஓகே.
இவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதான், ஜெயலலிதாவுக்கு எதை சொல்லுகிறார்களோ அதுதான் வேதம்.
ம்.
ஜெயலலிதா சிறைக்கு போய் கம்பி என்ன போறாருன்னு அமிரத் பூஜாரின்னு ஒரு உளவுத்துறை ஏடிஜிபி சொல்கிறார்.
ஓகே.
அம்மா உங்கள் பரப்பன அக்ரஹாரத்தில் சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்கான், டாய்லெட்லாம் சுத்தம் பண்ணுறான், டைல்ஸ் போடுறான், மைசைக் போடுறான், விவிஐபிக்கு தான் நடக்குது. அவர் உளவுத்துறையில் ராவில் இருந்தால், ரிசர்ச் அனலைஸ் வெளிநாட்டு உளவுத்துறையில் இருந்தாலும் அம்மா அது நடக்குதுங்கிறாரு.
ம். ஓகே.
போயா வேலையை பார்த்து உன்னை சஸ்பெண்ட் பண்ண போகிறேன்.
ம்.
என்ன இருக்குது என்கிட்ட? ஆர்டர் காப்பினா ரிலீஸ் ஆர்டர், ஆர்டர் காப்பியாக வந்துருச்சு. யார் கொடுத்தது? இந்த புஸ்ஸி மாதிரி சசி கொடுத்தது.
ஓகே.
கொடுத்த பிறகு அந்த அம்மா தூக்கி வீசிட்டு போகுது.
குன்கா கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகும்போது டிரைவர் அழுகிறான். ஏன் அழுகிற? நான் ஜெயிலுக்கு போகணும் அழுகிற. மாத்திரையே எடுத்துகிட்டு போகல. மாத்திரை சாப்பிட்றது எப்போ வந்துடும்? வீட்டுக்கு வந்துடுவேன். போகிற விமானம் எங்கே போய் இறங்க போகுது? இதில் போய் இறங்க போகுது. எங்கே? குன்கா கோர்ட்டுக்குள்ளே இறங்க போகுது ஹெலிகாப்டரு.
ம்.
போகிற ஜட்ஜ்மெண்ட் வர்ற நான் ரிலீஸு வந்துடுவாங்க.
அவ்வளோ நம்பிக்கையாக போகிறாங்க.
அப்போ நம்பிக்கை கொடுத்தது யார்? இந்த புஸ்ஸி தான், சசி தான்.
ஓகே.
விஜய்க்கு புஸ்ஸி, ஜெயலலிதாவுக்கு சசி.
ம்.
கொடுத்த பிறகு அங்கே போனவனே குன்கா சொல்கிறாரு, முதலமைச்சரெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டை படிக்க முடியாது, குற்றவாளியை கொடியை அவுத்துருன்ட்டான். யார்? அந்த ஐயா குன்கா கொடியை அவுத்துருன்ட்டான்.
ஓகே.
நம்ம கொடியை அவுத்துட்டாலும் நம்ம முதலமைச்சர் இல்லை.
ஆமாம்.
சரிஞ்சு விழுகுது சேரில். ரூமில் உட்கார வைக்கிறாங்க, அங்கே ஃபேனே இல்லை.
ஓகே.
அது டாகு ஆவண பாதுகாப்பு அறை, குப்பை கூலமாக கிடக்கும். பார்த்து கண்ணெல்லாம் அந்த அம்மாவுக்கு இருண்டு வருது. எப்படி முதலமைச்சராக போனவருக்கு நிலைமை அப்படியே எங்க கொண்டு அடைச்சிட்டான்.
ம். சிறையில்.
பரப்பன அக்ரஹாரத்தில் சிறையில் அடைச்சான். இதெல்லாம் விஜய்க்கு வரலாறு தெரியுமா? இல்லை புஸ்ஸிக்கு தெரியுமா? ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியுமா? ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியுமா? நிர்மலுக்கு தெரியுமா? தெரியாது.
ம்.
திமுக என்பது அது ஒரு பெரிய எமர்ஜென்சியை சந்தித்த இயக்கம்.
ம்.
அது பல பேருடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைத்த இயக்கம். இப்போ விஜயுடைய அரசியல் எதை எதை நோக்கி நகருகிறதுனா பாஜகவிடம் வசமாக மாட்டிக்கொண்டது.
மாட்டிக்கொண்டார். ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.